எதுவாக இருந்தால் சீக்கிரமா செய்யுங்க.
அம்மா கொஞ்சம் எதுக்கு வழி விடுங்கம்மா, அவங்க உள்ள போயிடுறாங்க.
மேடம் ரெடி மேடம். மேடம் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க மேடம்.
Ready madam.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இப்பொழுது தித்வா புயலை குறித்த அப்டேட். வங்கக்கடல் பகுதியிலே தித்வா புயல் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய வட, திரும்பவும் சொல்லிடுறேன்.
சத்தமாக சொல்லுங்க மேடம்.
தித்வா புயல் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை பகுதிகளில் வேதாரண்யத்திலிருந்து தென்கிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே 350 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 30 நவம்பர் அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடல் பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். தித்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளிலிருந்து இன்று நள்ளிரவில் 60 கிலோமீட்டர் தொலைவிலும், நாளை அதிகாலை 30ஆம் தேதி நவம்பர் 50 கிலோமீட்டர் தொலைவிலும், மாலை 25 கிலோமீட்டர் தொலைவிலும் தித்வா புயலின் மையப்பகுதி நிலவும் வாய்ப்பு உள்ளது. இந்த புயலின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான மழை எச்சரிக்கை என்று பார்த்தால் அதி கனமழை எச்சரிக்கை 5 மாவட்டங்களுக்கு தரப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காரைக்கால், புதுச்சேரி. ஆரஞ்சு அலர்ட் 13 மாவட்டங்களுக்கு விடப்பட்டுள்ளது. சென்னை.